டேய் ரஃபிக்கு, அப்பா அவ கையில டீ இல்லாம இருந்தது உன்னோட அதிர்ஷ்டம் தான்.
ஆமாண்டா.
டேய் அந்த லைட்டை தள்ளி விடா, கண்ணு எரியுது.
அப்போ நம்ம ஊர்ல அதை பத்தி கேட்கவே கூடாதோ?
அதுவும் கல்யாணம் ஆனவங்க கிட்ட அவங்க எப்படி எடுத்துப்பாங்கன்னே தெரியாது.
இந்தா. ஊருக்கு வந்து ஒருத்தரை பார்க்கும்போது என்ன விசேஷம் கேட்காம எப்படி?
இங்க பாரு ரஃபிக்கு, நீ ஏன் அதெல்லாம் கேட்கணும்? How are யூன்னு கேட்கலாமே, கைஃபகல்னு கேட்கலாமே.
ம் ம் ஆ அதுவும் நல்லா தான் இருக்கும்.
ஒண்ணும் இல்லைனாலும் நல்லா இருக்கியான்னு கேட்கலாம்ல, கேட்கறதுக்கே நல்லா இருக்கு மேடா.
ஆ நல்லா தான் இருக்கும். முதல்ல இந்தாங்க ஒரு ரவுண்ட் விடுங்க.
வேணாம் சந்தோஷ், இதெல்லாம் எனக்கு ஒத்துக்காது. தண்ணி ஊத்தாம அப்படியே வை.
ஓ,
ஹலால் ஐட்டம் ஏதாவது இருக்கா?
மீன் சாப்ஸ் தான் இருக்குது.
ஆ, அதை எடுத்துட்டு வா.
ஓகே.
ஏய் நகுல், உனக்கு ஒன்று தெரியுமா?
ம்
இதெல்லாம் மேல இருக்கிறவன் முடிவு பண்றது. இப்ப என் விஷயத்தை எடுத்துக்கோ. ஏன் நான் இப்ப கல்யாணம் பண்ண போற பொண்ணோட அப்பா ஒரு கண்டிஷன் தான் போட்டிருக்காரு. அந்த பொண்ணு டிகிரி முடிச்சதுக்கு அப்புறம் தான் கல்யாணமா. ஆனா ஏன் நல்ல நேரம் அவ எக்ஸாம்ல ஃபெயில் ஆயிட்டா. நல்ல வேளை அவ டிகிரி மட்டும் வாங்கியிருந்தா அவங்க அப்பா என்ன தெரியுமா சொல்லிருப்பான், டிகிரி வாங்கின என் பொண்ண பத்தாம் கிளாஸ் படிச்ச உனக்கு எப்படி தர்றதுன்னு இருப்பான்.
ஆ அதான் அவரு சொல்லுவாங்க, அவரோட பொண்ணு வாழ்க்கைய அவங்க பார்க்கணும்ல, அதை நம்மளும் புரிஞ்சுக்கணும்ல.
ம், பாயிண்ட். டேய் நகுல், அவளை ஃபெயில் ஆக்குன அதே கடவுள் உன்னையும் ஜெயிக்க வச்சிருவாடா.
ம்
உனக்கு குழந்தை பிறக்கும், அந்த குழந்தைய எடுத்துக்கிட்டு நீயும் அவளும் போகும்போது இந்த ஊரே பார்க்க போது பாரு. நானும் அதான் சொல்லுவேன். என்னடா ஷுக்கூர்?
இல்ல, இதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது.
ஆ சரி, அவ ஸ்டேட்டஸ் என்ன இப்போ?
தலசேரி பீச்சுடா. அவ மொபைல்ல வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸே அதானே.
அது இல்லடா, அவ ரெஸ்ட்ல இருக்காளா என்ன?
ரெஸ்டில் தான் நாலாவது.
உன்னால மட்டும் எப்படி முடியுது ஷுக்கூர்?
டேய், இதெல்லாம் நம்ம முடிவு பண்ற காரியம் இல்லடா ரஃபிக்கு. நீ முன்ன சொன்ன மாதிரி எல்லாம் கடவுளோட விளையாட்டு தான்.
பாத்தியா கடவுளை சொல்றாரு. இவரே நல்லா விளையாடிட்டு அதை கடவுள் தலையில விதியா சொல்றாரு.
ஆ
குடிக்கிறீங்களா? இல்லை பாட்டில் எடுத்து நான் வீட்டுக்கு போறேன்.
ஆ
ரெண்டு கிளாஸு நாலு பேர். இதுல இதெல்லாம் மேனேஜ் பண்றது அவ்வளோ ஈஸி கிடையாதுண்ணா.
டேய் சந்தோஷ், நீ எத்தனை ரவுண்டு போட்டிருக்க?
அண்ணா கணக்கே தெரியலையே.
பாட்டில் கொடு. ம், கிளம்பு.
ம் ம்
ஆ ஆ thank you.
டேய், அங்க பாரு கூப்பிடுறாங்க பாரு.
என்ன அங்கயா?
பிரியாணி எல்லாம் ரொம்ப நல்லா இருக்குப்பா.
அட பல பலன்னு ஆயிட்டியே. நீ குளிக்கலையாடா?
குளிக்காம எப்படிடா?
சோப் போடலையா?
ஆ தேய்ச்சேன்.
உன்னை யாரா சோப்பெல்லாம் போட சொன்னது?
நான் எப்பவுமே சோப்பு போடுவேன்டா, அதுக்கு யாரா கேட்கணும்?
டேய், ஃபேஷியல் பண்ணா சோப் போடக்கூடாதுடா. போட்டதுக்கு அர்த்தம் இல்லாம ஆயிடும்டா, வேஸ்டா போயிடும்ன்ற.
டேய், என்னடா இது?
என்னடா? ஏய், வேஸ்ட் ஆயிடும்ன்றா, அதனாலதான்.
ஓ,
இங்க பாரு, சோப்பை போட்டு எல்லாமே வேஸ்டா போயிருச்சு. என்னத்த பண்றது?
மரியாதையா வேலை இருந்தா பாரு. வந்துட்டான் சோப்பை குறை சொல்றதுக்கு.
நான் கைவசம் வேற ஒரு ஐட்டம் வச்சிருக்கேன், அதை வச்சு கொஞ்சம் மினுக்குவோம்.
ஆ வேண்டாம், பிரியாணி சாப்பிடுறியா?
ஆ, மட்டன் தானே?
சுகர், இவனுக்கு பிரியாணி கொடுக்க வேண்டாம், போ போ.
ஆ வா.
ஆ நீயும் போ.
ஆடையா சும்மா சொன்னேன்டா.
நான் ரெடிப்பா, போலாமா?
மாமா.
எஸ்.
நான் வரணுமா?
வரணுமாவா? இங்க பாரு, விளையாடாத, வா போலாம். பக்கத்து வீட்டு கல்யாணத்தை வச்சுக்கிட்டு போனா தப்பாயிராதா?
எல்லாரும் அதையே கேட்பாங்க மாமா.
நீ யாருக்கு பயப்படுற? ஊருக்காரங்களையா? அப்படின்னு ஒண்ணு பண்ணு, ஒரு கிளாஸ் டீ எடுத்து கையில வச்சுக்க. இதை பார்த்ததுக்கு அப்புறமும் கேட்டுருவாங்களா என்ன?
என்ன மாமா இப்படி சொல்றீங்க?
இங்க பாரு, யாரும் ஒன்னும் கேட்க மாட்டாங்க. நான் உன் கூடவே இருப்பேன், போதுமா? சொல்றேன்லம்மா, வா வா.
ஆ ஷாலினி, இப்ப என்ன விசேஷ? போய் பிரியாணி சாப்பிடுங்க.
ஏய் நீங்க வாடா, இப்ப குளிச்சிட்டு வந்துடுறேன்னு சொன்ன அந்த பரிமாற ஆள் இல்ல. வா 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 வா. ஷாலினி கொஞ்ச நேரம் உன்னை கண்டுக்காத. டேய் சொல்றேன். டேய் அந்த ரெண்டு சைடும், ரைட் சைடு ரைட் சைடு.
நல்லா இருக்கு. ஆமா
எல்லாமே ரெடியா இருக்கு, உள்ள போய் சாப்பிடுங்க. ஆ ஷாலினி, நபிஷு உள்ள டீ போடுறாங்க, கொஞ்சம் உதவியாயிருமா? போ.
இங்க வாப்பா, குழந்தைக்கு எத்தனை மாசம் ஆகுது? நான் தூக்கட்டா?
எப்படி சிரிக்கிறான் பாருங்க, அழவே மாட்டான்.
ஓ
வீட்ல ஒரு குழந்தை இருந்தா நேரம் போறதே தெரியாது ராஜம்மா.
அப்படியா செல்லம்? ஓ
டேய், உன் பொண்டாட்டி குழந்தைங்க எல்லாம் வந்திருக்காங்க பாருங்களா.
கொஞ்சம் பாருங்க.
செக்யூரிட்டியா வந்தாச்சு.
நான் சொல்றேன்.
வைக்கட்டுமா?
டேய் சுக்குர், சுக்குர் வாடா, உன்கிட்ட ஒன்னு கேட்கணும்.
சிக்கன் வைக்கட்டா? தோ வரேன் வரேன். ஐயோ மிஸ்டேக் வந்திருக்கே. தம்பி குழம்பு முடிஞ்சிருச்சு, எடுத்துட்டு வரேன். டேய் பாத்துக்க.
டேய் எங்கடா ஓடுற? டேய் ஜித்து, நீங்க கொஞ்சம் வா. டேய் எனக்கு நீ ஒரு உதவி பண்றியா?
இங்க பாரு சுமேகா, அவன் பொண்டாட்டி பிரசவத்தை நிப்பாட்டணும்னா அவன் தான் யோசிக்கணும்.
நம்ம ஸ்கூல்ல குடும்ப கட்டுப்பாட்டுக்கு ஒரு கிளாஸ் நடக்குது, அது இந்த மாசம் லாஸ்ட். நீ ஏதாச்சும் சொல்லி எப்படியாவது அவனை இந்த கிளாஸ்ல கொண்டு வந்து உட்கார வச்சிடு.
கிளாஸை முடிச்சுட்டு அவனோட வீட்டுக்கு தானே போவான் அவன். இன்னும் கொஞ்சம் பிரியாணி சாப்பிடுங்க, ஓகேவா? ஆ பிரியாணி பிரியாணி, ரைஸ் ரைஸ்.
ஆ கண்டுபிடிச்சேன் கண்டுபிடிச்சேன்.
கொஞ்சம் ஐஸ் வாட்டர் கொண்டு ஆ
வந்துட்டேனா? ஆமா, உனக்கு இன்னும் குழந்தை பிறக்கல?
இல்ல.
ஏன் என்னாச்சு? அப்ப பிரச்சனை உனக்கா அங்கயா?
ரெண்டு பேருக்கும் பிரச்சனை. இப்ப இங்க இருக்கிற பிரச்சனை நீங்க தான். முதல்ல கிளம்புங்க.
இன்னும் நான் குடிக்கல.
ஐயோ குடிக்கலையா? குடிக்க வேணாம், கிளம்புங்க கிளம்புங்க.
இது இல்லைன்னா என்ன, நான் அங்க போறேன். இவன் என்ன சங்கு ஊதுறானா?
ஏய், இந்த மிஸ்டேக்கை யாரா கல்யாணத்துக்கு கூப்பிட்டா?
ஓசியில திங்க வருது.
பாண்டி சரக்கும் டூப்ளிகேட் தான்.
பாண்டிச்சேரி சரக்கு டூப்ளிகேட்னு சொல்லிட்டு மேல வேற துப்புறானா நாய்.
ஷாலினி இதை கொஞ்சம் புடிய. கீழ எல்லாம் நான் கொடுத்துட்டேன், நீ கொஞ்சம் மேல கொடுத்துடு. கொண்டு போய் கொடுத்துடு.
அவன் ரொம்ப நல்ல பையன்தான், அதனாலதான் இப்படி ஒரு பொண்ணு கிடைச்சிருக்கு. பார்த்தாலே தெரியுது ரொம்ப அடக்க ஒடுக்கமா இருக்கான்னு. நம்ம ஊர்லயும் தான் இருக்காளுங்களே.
ஆ ஷாலினி, சாந்தம்மாவுக்கு ஒரு டீ கொடுத்துரு.
ம்,
கத்தி கத்தி தொண்டை வறண்டு போயிருக்கும். ம்,
எனக்கு வேணாம் உன்னோட டீ. யார் இந்த மலடி கிட்ட எல்லாம் டீயை கொடுத்து விட்டது? இவகிட்ட வேற நம்ம வாங்கி குடிக்கணுமா? ம். குழந்தை பிறக்கணும்னா அது அதுக்குன்னு கொடுப்பனை வேணும். முதல்ல நல்ல பழக்க வழக்கம் இருக்கணும், அப்பதானே குழந்தை பிறக்கும். இவளுக்கெல்லாம் எங்க குழந்தை பிறக்க போகுது?
இது நான் பண்றேன்.
டீ கொடுத்துட்டியா?
இல்ல, நீயே கொண்டு போ.
ஷாலினி, கொஞ்சம் அந்த பாலை பாத்துக்கோ.
ஆ ஷாலினி, ஆ, இந்த கூட்டத்துல நான் குழந்தைக்கு எப்படி பால் கொடுக்கறது?
ஆ,
என்னடா?
நீங்க எங்க உட்காருங்கக்கா.
ஆ கண்ணா, செல்லத்துக்கு பசி வந்துருச்சா? சரி சரி. ஷாலினி, கொஞ்ச நேரம் இவனை வச்சுக்கிறியா?
ஆ,
என் சாரி கொஞ்சம் ஈரமாயிடுச்சு, நான் போய் சரி பண்ணிட்டு வந்துடுறேன்.
ஏ சரிடா.
ஷாலினி, குழந்தைய உன்கிட்ட கொடுத்துட்டு அவ எங்க போனா?
பாத்ரூம் போயிருக்காங்க.
மலடி கிட்ட குழந்தைய கொடுத்தா குழந்தைக்கு ஆகாது, கண்ணு பட்டுடும்.
உங்களுக்கு அவ்வளோ பயம் இருந்துச்சுன்னா வீட்ல போய் சுத்தி போடுங்க, திருஷ்டி போயிடும். நீ ஏதாவது சாப்பிட்டியா? சுக்கரோட வைஃப் அந்த ரூம்ல இருக்கா, நீ போ. ம்.
ஷாலினி வா, இங்க வந்து உட்காரு. அத்தா உங்களை பத்தி சொல்லியிருக்காங்க. ஊர்ல சொல்றதெல்லாம் காதுல வாங்காத, அதெல்லாம் பொறாமையில பேசுவாங்க. இப்பதானே ஜாலியா இருக்க முடியும். பசங்கள் ஆயிடுச்சுன்னா ஒன்னும் பண்ண முடியாது. அப்புறம் அவங்க பின்னாடி சுத்தவே நமக்கு நேரம் பத்தாது.
ஏ ரெட்டை பழமா?
ம்
ஏன் அதை சாப்பிட்டா ரெட்டை குழந்தை பெத்து அப்பாட்ட திட்டு வாங்கவா?
ஆ, அதை சாலினிக்கே கொடுத்துரு, அவளுக்கு தான் தேவைப்படுது.
ஆமா, ரெட்டை குழந்தை இல்லைனாலும் ஒன்னாவது வரட்டும்.
நீங்க எல்லாரும் எதுக்கு அவளையே புறம் பேசுறீங்க? அவளுக்கு பிறக்க வேண்டிய நேரத்துல பிறக்கும் இல்லையாம்மா?
ஏய், நீ ஏன் இங்கே உட்காந்துருக்க? ஆமா, என்னாச்சு?
இங்க பாருங்க, இனி எந்த ஃபங்க்ஷனுக்கும் என்ன கூப்பிடாதீங்க, நான் வரமாட்டேன்.
முதல்ல என்னாச்சுன்னு சொல்லு.
என்னாச்சுன்னு உங்களுக்கு தெரியாதுல்ல?
ஏமா யாராவது ஏதாவது சொன்னாங்களா?
உங்ககிட்டலாம் உங்ககிட்டலாம் சொல்லி எந்த பிரயோஜனமும் இல்லை.
அவங்க சொன்னதுக்கு நீ ஏமா ஃபீல் பண்ற? நீ கடுப்பாகிறத பார்த்தானே அவங்க திரும்ப திரும்ப கேட்குறாங்க. நீ ஏன் அதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிற?
ஓ, அப்ப நான் புரிஞ்சுக்காம இருக்கிறதா உங்க பிரச்சனை இல்ல? உங்களுக்கு இதை பத்தி என்ன கவலை இருக்கு? என்ன அங்க விட்டுட்டு நீங்க பாட்டுக்கு போயிட்டீங்கல்ல?
ஏய், எனக்கு அங்கே வேலை இருந்துச்சு, அதான்.
நீங்க உங்க வேலையை மட்டுமே பாருங்க. ஆனா மத்தவங்க பேசுறதெல்லாம் கேட்டது நான் மட்டும் தானே?
அதுக்கு இப்போ நான் என்ன பண்ணணும்? எல்லார்கிட்டையுமே சண்டை போடணுமா?
வேண்டாம், நீங்க ஒன்னும் கேட்க வேண்டாம். நீங்க ஒரு காரியம் பண்ணுங்க, என்னை வீட்டுல கொண்டு போய் விட்டுருங்க. அப்புறம் யாரை வேணாலும் கட்டிக்கோங்க. எனக்கு வெறுத்து போச்சு.
நீ தானே ஆரம்பிச்சு வச்ச, என்ன வேணுமோ பண்ண, என்னாலையும் முடியல.